ரோட்டுக்கு போனா அடிக்க, வீட்டுல மாடிக்கு வந்தா வெளுக்க, வெளியில தலகாட்ட முடியல, நாலு நல்லது கெட்டதுக்கு போக முடியல. என்ன ஏன் இந்த பாடு படுத்துத? வச்சிருக்கிறது நாலு சேலை வச்சிருக்கேன், நாலு சேலையும் சாயம் வெளுத்து போச்சு. என்ன ஏன் இந்த பாடு படுத்தி பதம் குலைக்க? சின்ன பொண்ணு வயசானவள இந்த பாடா படுத்துவே. அதனால அவதான் உன்னை கொடுமைப்படுத்தான்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீ அவளை இந்த கொடுமைப்படுத்தி இருக்கியே.
அட லூசு லட்சுமி அக்கா, அவ சூரியனை பார்த்து பேசிட்டு இருக்கா. என்ன பார்த்து பேசிட்டு இருக்கா நீ நினைச்சிட்டு இருக்கியோ? நல்லா பாரு, அவ சூரியனை பார்த்து பேசுதா.
உனக்கு தை மாசம் ஆனா பொங்கல்லாம் வச்சோம்ல ஐயா, அதெல்லாம் மறந்துட்டியா ஐயா? அட குந்தாணி கிழவி, சூரியனை பார்த்து தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாளா?
லட்சுமி அக்கா, சூரியனை பார்த்து நாய் குலைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கியா? இந்தா என் மாமியா கிழவி குலைச்சிட்டு இருக்கா பத்தியா?
ஆமாட்டி, அவளுக்கு லூசு கீசு பிடிச்சிட்டான்னு பாரு.
தை மாசம் பொங்கல்லாம் வச்சனேன்னு சூரியனை பார்த்து சொல்லுதால, வச்சது இவ, ஆனா தின்னது யாரு? அவ தானே. அவர்கிட்ட போய் வாக்கியானம் பேசிட்டு இருக்கா. உனக்கு என் பொழப்ப பார்த்தா சிரிப்பா இருக்கு என்ன லட்சுமி அக்கா?
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஒரு காப்பி எடுத்துட்டு வா.
இந்தாங்க அத்தே.
என்ன காப்பி போட்டு எடுத்திருக்க? காப்பில சீனியே இல்ல.
காப்பியில சீனி போட்டா கரைஞ்சிருந்தே, அதான் போடல.
ஹலோ ராதிகா, என் செல்லம் அவளே, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ள எல்லாரும் நல்லா இருக்காவளா? என்னது உன் மாமியா கிழவி ஏசி கேட்கலா?
ஏசி அவ கேட்டிருக்க மாட்டா, இவளா ஐடியா பண்ணி இங்க இனத்தை உருவிட்டு போலான்ட்டு அலைதா.
ஓஹோ, ஏசி வேணுமாமா? ஏசி வரதட்சணை குடும்பம் பண்ணுதானே, பேசாம அவளை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். பேசாட்டு அவளை உள்ள தள்ளினாதான் அவ சரி வருவா. ஒண்ணு ஒண்ணா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பணம் மரமா வச்சிட்டு இருக்கு.
அப்படி போட அருவாள செல்லத்தாயினா கொக்காவா?
நீ சின்ன பொண்ணு, இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சிருனே.
மீன் யார் வாங்கி வச்சிருக்கா மீன் பொறிக்கிறதுக்கு?
நான் என் மாமே ராசுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதேன், வாங்கிட்டு வர சொல்லுதேன்.
நல்லா முள் இல்லாத மீனை பார்த்து வாங்கிட்டு வர சொல்லுங்க.
பரவாயில்லையே, என் மாமன் மேல இவ்வளவு பாசமா, முள்ளில்லாத மீன் பார்த்து வாங்கிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லுதால என் மருமவா.
இல்லைன்னா நாத்துக்கு மீன் ஒழுங்காவே திங்க தெரியாது, தொண்டைக்குள்ள சிக்கிரும், செத்துக்கிட்டு போயிட்டானா போச்சுலா. சும்மா காமெடி பண்ணேன், இதுக்கெல்லாம் கோபப்படலாமா?
காமெடிக்கு கூட அப்படிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு, வாயை கழுவு. நானே ஒரே ஒரு பிள்ளை வச்சிருக்கேன், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சிருக்கேன், அதையும் சாவ சொல்லுதியே. காமெடி கூட இப்படி பேசாத, எனக்கு ரொம்ப கெட்ட கோவம் வந்துடும், பத்திர காலே மாறிடுவேன் பார்த்துக்கோ.
பக்கத்து வீட்டுல ஏன் ஏன் இப்படி நாய் குலைச்சிட்டு இருக்குன்னே தெரியல.
ஒரு அரைச்சத்தம் குறைச்சத்தம் கேட்க முடியல, நாயை அடக்கி வளர்க்க தெரியல.